ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினால இந்த அருமையான காலவெளியில உங்கள் யாவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளில் உங்களோடு ஒரு வேத வசனத்தை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புவதற்கு முன்பாக, இயேசு கிறிஸ்துவுக்கும் இந்த உலகத்துக்கும் என்ன தொடர்பு, எதுக்கு நம்ம கிறிஸ்துமஸ் கொண்டாடணும்? இப்ப அநேகருக்கு ஒரு கேள்வி என்னன்னா, டிசம்பர் 25ஆம் தேதி தான் இயேசு கிறிஸ்து பிறந்தாரா? பைபிள் அதுக்கு இருக்குதா? யாராவது இயேசு கிறிஸ்து இல்ல மற்ற சீசர்கள் கொண்டாடினார்களா? நம்ம ஏன் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டத்தார் பேசிட்டு இருக்கிறாங்க. ஒரு கூட்டத்தார் நம்ம இது ரோமர் பண்டிகை, நாத்தார் பண்டிகை, அதனால நம்ம கொண்டாடக்கூடாது, சூரிய கடவுளுக்கு இந்த நாள் உகந்த நாள், அதனால அப்படி கூடாது. சண்டே அப்படிங்கிறது என்ன அர்த்தம்னா சூரிய நாள், ஞாயிறு, அது ஆராதனை வச்சிருக்கிறோம், அது சரியா அப்படின்னு கேள்வி வரும். கிறிஸ்துமஸ் 25ஆம் தேதி தான் இயேசு பிறந்தாரா அப்படின்னு கேட்கிற பரிசுத்தவான்களை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இயேசுவை பெட்டியில வச்சாங்க அடக்கம் பண்றதுக்கு? உன் பணத்தை உன்னுடைய சர்ச்சில் இருக்கிறவங்க பெட்டியில வைக்கிற, அது என்ன பழக்கம்? அந்த எகிப்தின் பழக்கத்தை நீ கடைபிடிக்கிற? இது பிறந்த நாள் கொண்டாடுறது தப்புனா, எகிப்தினுடைய பழக்க வழக்கத்தை வைக்க கூடாதுன்னு சொன்ன ஆண்டவர் நீ எதுக்கு பெட்டியில வச்ச? அது சரியா? அப்போ நாட்களை விசேஷித்துக் கொள்கிறவன் கர்த்தருக்கென்று விசேஷித்துக் கொள்கிறான் அப்படின்னு இயேசு கிறிஸ்து பிறந்தார்னு ஒத்துக்கிறோமா? ஆமா, ஒத்துக்கிறோம். இயேசு கிறிஸ்து பிறந்தார்னு ஒத்துக்கொள்ளுன்னா அது எப்ப பிறந்தாருங்கிற ரெண்டாவது பிரச்சனை. பண்டிகை அப்படின்னு என்ன? தனி மனிதனுடைய பிறந்த நாள் என்ன? தனி மனிதனுடைய பிறந்த நாளுக்கும் உதாரணத்துக்கு ஒரு விழாவை எடுக்கிறதுக்கு விஷயம் இருக்கு. பண்டிகைன்னா எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுவதுதான் பண்டிகை. அப்ப எல்லாரும் சேர்ந்து ஒரு நாள் நியமிச்சுக்கிறாங்க. அது எந்த நாளா இருந்து உனக்கு என்ன பிரச்சனை? இயேசு கிறிஸ்து என்னைக்காவது வந்து பிறந்த நாளை கொண்டாட தீர்க்க தரிசனமா வெளிப்படுத்த சொன்னாரா? சொல்லல. அப்புறம் ஏன் நீ கொண்டாட வேணாம் சொல்ற? உனக்கு பிடிக்கல. வெளிநாட்டுள்ள மனுஷர்களுக்கு பன்றிக்கறி சாப்பிடுவாங்க, இங்க சாப்பிட மாட்டாங்க. கிறிஸ்தவங்களே அங்க பன்றிக்கறி சாப்பிடுறவங்க இருக்கிறாங்க. சில ஒருத்தர் மாம்சம் சாப்பிடுவாங்க, ஒருத்தர் மாம்சம் சாப்பிட மாட்டாங்க. அது அவனை பொறுத்தது. அதனால சிலர் பதிவு போடுவாங்க பாருங்க, கொண்டாடக்கூடாது, கொண்டாட இவன் ஒத்துக்க மாட்டாங்க. இயேசு கிறிஸ்து ரட்சிக்கப்பட்டு ஏற்றுக்கொண்ட நாள் தான் கிறிஸ்துமஸ். இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் பாவமே செய்யல.
அப்படி பாவம் செஞ்சா வேதம் சொல்லுது, பாவம் செய்யறவன் பிசாசினால் உண்டாக்கப்பட்டிருக்கான்னு போட்டுருக்கு. அப்ப நீ பிசாசினால் பிறந்தவனா அப்படின்ட்டு நீ போயிருவியா? என்ன ஆளுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கிறத கிறிஸ்துமஸ்? எங்க அப்பா பிறந்திருக்கிறாரு, அதை நான் எப்ப வேணா கொண்டாடு, உனக்கு என்ன பிரச்சனை? அப்பனுடைய பிறந்த நாளை கொண்டாடுறதுன்னு ஒரு ஜனம் இருக்கும், அவன் கொண்டாடுறான், உனக்கு என்ன பிரச்சனை? அதனால கிறிஸ்துமஸ் அவர் பிறக்கலன்னு எனக்கு ரட்சிப்பு இல்லை, அவர் பிறக்கலன்னு எனக்கு வாழ்க்கை இல்லை, அவர் பிறக்கலன்னா எனக்கு மீட்பு இல்லை. அதனால நான் என்ன செய்யறேன், அவர் பிறந்தனால எல்லா ஜனங்களும் சேர்ந்து நாங்க கொண்டாடுறோம். கலந்துக்கிட்டா கலந்துக்கோ, கலந்துக்காட்டி போயிட்டே இரு. கிறிஸ்துமஸ் கொண்டாட வேணாம் சொல்ற உனக்கு ரைட்ஸ் கிடையாது அப்படிங்கிறது என்னுடைய பதிவு. என்ன சகோதரர்களே, உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் இந்த கேள்வி கேட்டவங்களுக்கு. ஆமென். சரி, இப்ப நம்ம உங்களோட பேசுற தலைப்பு இயேசு கிறிஸ்துவுக்கு இந்த உலகத்துக்கு என்ன தொடர்பு? அவர் யாருங்க? அவருக்கும் இந்த உலகத்துக்கு என்ன தொடர்பு? அதுங்களா, அவர் ஒரு நல்ல மனுஷன், ஆடு மேய்ச்சிட்டு இருந்தாருங்க. அவர் பாட்டுக்கு ஏதோ ஒரு ஆட்டை திருடிட்டார் போல இருக்குங்க, எல்லாம் சேர்ந்து அவர் ஆணில் அடிச்சு தொங்க விட்டாங்க அப்படின்னு ஒரு கிறிஸ்தவரே சொல்றாரு. அப்படின்னு என்ன அர்த்தம்? அவர் ஒழுக்கமா பைபிள் வாசிக்கல. வேதாகமம் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, வேதாகமத்திலிருந்து நம்ம பார்க்க போறோம். லூக்கா எழுதின சுவிசேஷத்துல 10-11 வசனங்கள் சொல்லுது, தேவ தூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறேன். அப்போ இன்று, என்றைக்கு இன்று கர்த்தராகிய கிறிஸ்துவின் ரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார் என்று சொல்லி ஒரு தூதன் வந்து ஆடு மேய்ப்பர்களுக்கு சொல்வதை பார்க்கிறோம். ஆடு மேய்க்கிற மேய்ப்பர்களுக்கு ஏன் சொன்னாங்க அப்படின்னா, அன்றைக்கு ஆடு மேய்க்கிற ஊர் ஊரா போய் மேய்ச்சி வருவாங்க, அவங்களை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதனால பரலோகம் யாரை அற்பமா எண்ணுகிறதோ அவர்களை நோக்கி பார்க்கிறது. நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நீ படிக்கலைன்னா ஆடு மாடு தான் மேய்ப்ப அப்படின்வாங்க. கேட்டிருக்கிறீங்களா? கழுது மேய்க்கலேக்கு ஆடு மேய்க்கலேக்கு ஆடு மேய்க்கலேக்கு லாக்கின்னு சொல்லியிருப்பாங்க. பாத்திருக்கீங்களா? கேள்வி சொல்லியிருக்காங்களா நம்மளை பார்த்து யாராவது? என்ன எத்தனை முறை சொல்லியிருக்காங்க தெரியுங்களா? வெளியே சொல்ல முடியுமா அப்படிங்கிற மாதிரியே பாக்குறீங்க. பிரைஸ் காட், கர்த்தர் நல்லவர்.
இன்னைக்கு ஐடி ஃபீல்ட்ல வேலை செய்யறதை விட ஆடு மாடு மேய்ச்சவன் நல்லா வசதியா இருக்கிறான். அந்த அளவுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கையா இருக்கு. ஆடு மேய்ச்சிட்டு பாடி இருக்கிறான். ஐடி ஃபீல்ட்ல இருக்கிற விடிய விடிய உட்காந்து அடிச்சுட்டு இருக்கிறான். பாவம், முடிய மாட்டேன், சந்தோஷமே இல்லாம இருக்கிறான். படிக்காம இருந்துக்கலாம் போதுங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அன்றைக்கு ஆடு மேய்க்கிறவர்கள் ஒரு ரொம்ப ஏழ்மையான ஒரு தள்ளப்பட்ட ஒரு நிலையில இருந்தார்கள். ஆனா பரலோகம் அவர்களை ஏற்றுக்கொண்டது. அவர்களுக்கு தான் சுவிசேஷம் அறிவிக்கும்படி கர்த்தர் தம்முடைய தூதன் அனுப்புனாரு. தூதன் வந்து சொல்றான், என்ன சொல்றான்? அவர் நோக்கி பயப்படாதீங்க, வாழ்க்கை குறித்து பயப்படாதீங்க. இதோ எல்லா ஜனத்துக்கும், உலகத்துக்கு இருக்கிற எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் ஒரு நற்செய்தி சொல்லுகிறேன், அறிவிக்கிறோம். இன்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாவீதின் ஊரில் உங்களுக்காக பிறந்திருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. ஆடு மேய்ப்புன்னு சொல்லிட்டாங்க. இது நம்முடைய பார்க்கும்போது இயேசு தாவீதின் ஒரு பெத்லகேம்ன்றதான ஒரு ஊர்ல பிறக்கிறாரு, தாவீதின் வம்சத்துல பிறக்கிறாரு. அவரு இஸ்ரவேல் தேசத்துல பெத்லகேம்ல தாவீதின் ஊர்ல பிறக்கிறதுக்கு நமக்கு என்னங்க சம்பந்தம்? எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ற ஒரு தெய்வத்தை குறிச்சு நமக்கு என்னங்க அக்கறை அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்பும். ஆனா இன்றைக்கு உதாரணமா ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு சாமிகளையுமே இன்றைக்கு அநேகர் பேசுறாங்க. இப்ப இந்து மதத்தை எடுத்துக்கொண்டா இந்து தேசம் எங்களுது, இந்து தேசம் தான் எங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது இந்தியா வந்து இந்து தேசம், கிறிஸ்தவங்களுக்கு இல்ல, இஸ்லாமியக்கு இல்ல அப்படின்னு சொல்றத நம்ம பார்த்தோம். சண்டை போடுறாங்க ஒரு சில சமயத்தினர். ஆனா அப்ப நாங்க இந்தியாவுக்கு மட்டும்தான் உங்க தெய்வம் சொந்தம்னா உலகத்துக்கு முழுவதும் உங்க தெய்வம் சொந்தம் இல்லை. அப்ப உலகத்தை படைச்சது யாரு? 224 நாடுகளில் இயேசு கிறிஸ்துடைய பிறநாள் கொண்டாடி இருக்கிறாங்க. எத்தனை நாட்டுல? 224 நாடுல கொண்டாடுறாங்க. தீபாவளி கொண்டாடுறாங்களா? நான் உங்களை குற்றப்படுத்தல. அப்போ உன்னுடைய ஒரு தேசத்துக்கு ஒரு தினம் இந்த தெய்வம் அது இந்தியாவுக்கு மட்டும், இந்தியா மட்டும் படைச்சு இந்தியா மட்டும் ஒரு தெய்வமா ஏற்றுக்கொள்ள முடியுமா? அப்ப அது சின்ன தெய்வம், அப்படிதானே? இந்தியாக்குள்ள மட்டும். ஆனா உலகம் முழுவதுக்கும் தேவர் இருக்கு. வேதம் சொல்லுது, அவர் தேவர்களில் மகாராஜாவானவர். யாரு? நம்முடைய ஆண்டவர். அவரு எப்படி அவரை இந்த உலகத்துக்கு அவருக்கு என்ன தொடர்பு என்று சொன்னால், ஆதி யோவான் எழுதின புஸ்தகத்துல 1ஆம் அதிகாரத்துல 2-3 வசனம் சொல்லுது, அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார், சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானது ஒன்றும் அவரை அல்லாமல் உண்டாக்கவில்லை. உலகமே யாரால? இயேசு மூலமா உலகம் உண்டாக்கப்பட்டிருக்குது. யாரால உலகம் உண்டாக்கப்பட்டிருக்குது? இயேசு கிறிஸ்துவால உலகம் உண்டாக்கப்பட்டிருக்குன்னு வேதம் சொல்லுது. யோவான் எழுதுகிறாரு. இதை கொலோசெயர் புஸ்தகத்துல 1ஆம் அதிகாரத்துல 16ஆம் வசனம் சொல்லுது, ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது, பரலோகத்துள்ளவைகளும் பூலோகத்துள்ளமாகிய காணப்படுகிற காணப்படாதவைகளுமாகிய சகல வஸ்துகளும் சிங்காசனங்களும் கர்த்தர் தத்துவங்களும் துரைத்தனங்களும் அதிகாரங்களும் சகலமும் அவரை கொண்டு அவருக்கென்று சிருஷ்டிக்கப்பட்டது. உலகம் அவருக்காக அவருக்காக சிருஷ்டிக்கப்பட்டதான்.
யாருக்காக? இயேசு கிறிஸ்து உலகத்தை அவருக்காக உண்டாக்குனாராம். இப்ப இந்த உலகம் யாருது? அப்ப உலகத்துல அவர் ரட்சகரா வந்தா அவர் பேர் என்ன? உலக, பாத்தீங்களா? அப்ப அவருக்கும் இந்த உலகத்துக்கும் ஒரு தொடர்பு உண்டு. எப்படின்னா, இந்த உலகத்தை தேவன் படைக்கும் போது தூதர்களை படைக்கிறார், சேராபின்களை படைக்கிறார், ஒவ்வொன்றையும் படைக்கிறார், எல்லாத்தையும் படைச்சிட்டார். அதான் நம்ம ஆதியாகமத்துல பாத்தீங்கன்னா, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். தமிழ் புஸ்தகத்துல போட்டிருக்கோம், பைபிள்ல போட்டிருக்கோம். ஆங்கில புஸ்தகத்துல God created heaven and earth. ஹெவன்னா பரலோகம், பரலோகத்தையும் பூமியும் படைச்சாராம். அப்ப பரலோகத்தையும் பூமியும் படைச்சாருன்னா பரலோகத்தை படைச்சிட்டு பூமி படைக்கிறாரு, பூமியை உண்டாக்குனான்னு போட்டிருக்கு. எந்த தெய்வம் உலகத்தை உருவாக்குனதா சொல்லப்படல. ஒருத்தன் சொல்ற உலகத்தை வந்து சுருட்டி கடலுக்குள்ள கொண்டு போயிட்டாராம் ஒரு கடவுள். கடல் எங்க இருக்கு? உலகத்துக்குள்ள தான் இருக்குது. அது எப்படி சுருட்டி உலகத்துக்கு கடலுக்குள்ள கொண்டு போக முடியும்? நம்புற மாதிரி இருக்குதா? அந்த உலகத்தை ஒரு சாமி அவதாரம் எடுத்து, பன்னி அவதாரம் எடுத்து மூக்குல குத்தி தூக்குச்சான் பூமியை. என்ன ஒரு பழத்தை அதை பண்ணி எடுத்து காட்ட சொல்லு, ஒரு ஆப்பிள் பழத்தை குத்தி தூக்கி காட்ட சொல்லு, உலகத்தை தூக்க முடியுமா? இறைவனுடைய படைப்புகளை ஆராய்ந்து அறிய முடியாது. அவர் நட்சத்திரங்களை பெயர் சொல்லி அழைக்கிறவர், மேகங்கள் மேல் காற்றுகள் மேல் பறந்து போறவர், வானவிலை அவர் தன் வில்லாய் வைத்திருக்கிறார். அவர் மகத்துவமானவர், அவர் சர்வ வல்லமுள்ளவர், சகலத்தையும் தமக்காய் படைத்தவர், சர்வ வல்லமுள்ளவர். மனுஷனை தன்னுடைய சாயலின்படியும் தமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குறாரு. அவன் பாவம் செஞ்சுட்டான். நம்ம சொல்லுவோம், நீ செஞ்ச பாவத்துக்கு பலன் அனுபவிக்காம போக மாட்ட. சொல்லுவோமா இல்லையா? செஞ்சிடும். நீ செஞ்ச பாவம்டா, இல்ல உங்க அப்பன் செஞ்ச பாவம்டா அப்படி சொல்லுவாங்க. பாத்துறீங்களா? நீ செஞ்ச பாவம், உங்க அப்பன் செஞ்ச பாவம், பிள்ளை செஞ்ச பாவம், மனைவி செஞ்ச பாவம், அப்படி பாவங்களை பிரிச்சு காட்டுவாங்க. அதனாலதான் ஆதாம் வந்து ஆடை கேட்டாரு, ஆதாம் எங்க இருக்கிற? ஆண்டவரே தோட்டத்து விருட்சங்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிறோம் ஆண்டவரே, நாங்க தோட்டத்து விருட்சங்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்டா ஒளிஞ்சிருக்கிறேன்னா, நாங்க பாவம் செஞ்சுட்டோம், நிர்வாணியா இருக்கோம். யாரா நிர்வாணி சொல்லுது? அந்த நீங்க ஆதியாகமத்துல படிச்சு பார்த்திருப்பீங்க. ஏவாளு, நீ தந்த மனைவிதான் ஆண்டவரே இவ்வளவு பிரச்சனையும் பண்ணாங்கிறா. அந்த அம்மா சொல்லு, இல்ல ஆண்டவரே, நீ படைச்ச சர்பந்தான். சாத்தான் வேற சர்பம் வேற, நல்லா தெரிஞ்சுங்க. சர்பம் வேற சாத்தான் வேற, ரெண்டும் கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. சர்பத்துக்குள்ளாய் சாத்தான் என்ன செஞ்சான்? பூந்தான். அன்றைக்கு நீங்க பாக்குற சர்பம் வேற, இன்றைக்கு பாக்குற சர்பம் வேற. அன்றைக்கு இருந்த சர்பத்துக்கு கைகால் இருந்திருக்கணும், இல்லை அப்படின்னா ரக்கம் இருந்திருக்கணும். அதெல்லாம் தடிச்சு விட்டுட்டாரு, வகுத்திலே போடான்ட்டார்.
ஆச்சுங்களா? சரி, அப்போ மனிதன் பாவம் செய்தா அந்த பாவத்துக்கு மீட்பு உண்டாக்குறதுக்கு கிரயம் செலுத்தும்படி ஆண்டவர் சட்டம் வச்சிருந்தாரு. அதனாலதான் இயேசு இந்த பூமியில செஞ்சாரு, வந்து மனுஷனாய் வந்து இந்த மக்களுடைய பாவத்தை, தாம் படைச்ச மக்களுடைய பாவத்தை, நீ செஞ்ச பாவத்துக்கு நீ தான்டா தண்டனை அனுபவிக்கணும்னு சொல்றது போல அந்த சட்டத்தை கொண்டு வந்து ஆண்டவர் என்ன செஞ்சாரு, நம்ம படைச்சிட்டோம், நம்ம தான் அந்த பாவத்தை சுமக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 1 தீமோத்தேயு 3:16 சொல்லுது, அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்ளும்படி மகா மேன்மையுள்ள அளவுக்கு தேவன் யெகோவா தேவன் மாம்சத்துல வெளிப்பட்டார், ஆவியிலே நீதியுள்ளவர் என்று விளங்கப்பட்டார், தேவதூதரால் காணப்பட்டார், புறஜாதியில் பிரசங்கிக்கப்பட்டார், உலகத்தில் விசுவாசிக்கப்பட்டார், மகிமையில ஏறெடுத்துக் கொள்ளப்பட்டார். அப்போ தேவன் தன்னுடைய மகிமையான சாயலை இறக்கி வச்சுட்டு சாதாரண ஒரு மனுஷனா பூமிக்குள்ள வராரு. அப்ப மனுஷனா பூமிக்குள்ள வரணும், எதுக்கு வராரு? 1 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்லுது, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்துக்கு வந்தார். இந்த இடத்துல நம்ம எப்படி படிக்கணும்னா, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு இந்த உலகத்தில் பிறந்தார். அப்ப இயேசு எதுக்கு பிறந்தாரு? அப்ப நம்முடைய பாவங்களுக்கு பிறந்தவருக்கு நமக்கு நன்மை செய்யறவங்க ஒரு thanks சொல்லணுமா இல்லையா? நம்ம நன்றி அறிவுடையவர்களா இருக்கணும்ல. யாராவது ஒரு உதவி செஞ்சுட்டா தேங்க்ஸுங்க, நீங்க வந்து இப்படி செய்வீங்கன்னு எதிர்பார்க்கல, டக்குன்னு சரியான இடத்துல வந்தீங்க, உயிரை காப்பாத்திட்டீங்க, நான் பிளட் கொடுத்தீங்க, இல்ல நான் உளுந்துருந்த என்னை காப்பாத்திட்டீங்க, தூக்கிட்டீங்க, நான் பசியோட இருந்த சாப்பாடு கொடுத்தீங்க, எனக்கு உதவி செஞ்சு ஏதோ சொல்லுவோமா இல்லையா? உதவி செஞ்சவங்கள்ட்ட அதை தான் அப்புறம் செஞ்சிருக்கிறோம். Thanks சொல்றோம், ஆண்டவருக்கு நன்றி சொல்றோம், பிறந்த நாளை கொண்டாடுறோம். எப்படி? ஆண்டவரே நீங்க எங்களுக்காக பிறந்தீங்க, என் பாவத்துக்காக என் அக்கிரமத்துக்காக பிறந்தீங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி தன்னை ஒப்பு கொடுக்கிற ஒரு காரியம். ஆனா வேதம் சொல்லு, ரோமர் 1ஆம் அதிகாரம் 5ஆம் சொல்லுது, மாம்சத்தின்படி அவர் மாம்சத்துல பிறக்கிறாரு. எப்படி பிறந்தனா, தாவீதின் சன்னதியிலே பிறந்தவரும் பரிசுத்த ஆவியின்படி தேவனுடைய சுதன் என்று மரித்தோர்ந்து உயிர் தெழுந்தனாலே பலமாய் நிரூபிக்கப்பட்ட தேவகுமாரனுமாய் இருக்கிறார். அவர் யாராக்கிறாரு? தேவகுமாரனாக்கிறார். மாம்சத்தின்படி இந்த உலகத்துல மாம்சத்துல வரணும்னா யாரா மனுஷன் வேணுமில்ல, அதுக்கு ஒரு ஆளை செலக்ட் பண்றாரு. யார? ஆபிரகாமை பிடிக்கிறாரு. ஆபிரகாமுடைய பிள்ளைகள் ஈசாக்கு யாக்கோபு வம்சத்துல வராரு. யாக்கோபுடைய 12 கோத்திரம், 12 கோத்திரத்துல யூதா கோத்திரத்துல தாவீது, தாவீதின் கோத்திரத்துல யோசேப்பு, யோசேப்பு கோத்திரத்துல யோசேப்புல மரியாள். இது மாம்சத்துல வந்தார். ஆனா யோசேப்பு மரியாளும் சேருக்கு முன்பாக பிறந்தபடினால யோசேப்புடைய குமாரன் எனப்பட்டார். வசனம் நல்லா படிக்கணும். எனப்பட்டார் தான். அவருடைய பிள்ளை தத்து பிள்ளை மாதிரி, அவருடைய பிள்ளை இல்லை, அவர் தேவகுமாரன். யாருக்குமே அவர் பிள்ளையா இருக்க முடியாது. அவருக்கு தான் நம்மெல்லாம் பிள்ளைகளா இருக்கணும். அப்ப வேதம் பிடிச்சு சொல்லுது, இது ஒரு காரியம். அப்புறம் அன்றைக்கு இயேசுவை பார்க்கும்படி யார் வந்தா? 3 ராஜாக்கள் சொல்லுவாங்க. அவங்க நிறைய பேர் வந்தாங்க. அவங்க யாரு தெரியுமா? வான சாஸ்திரிகள் போட்டு. சாஸ்திரினா வான சாஸ்திரினா நட்சத்திரத்தை அப்படியே பார்த்துட்டே இருப்பான். நட்சத்திரத்தை ஆராய்ச்சி பண்ற வான சாஸ்திரிகள் அவங்கெல்லாம். ஒரு விதத்துல அந்த காலத்துல அவர்கள் ஜோதிடர்கள் தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு ஜோசியம் பார்த்து நல்ல காலம் கெட்ட காலம் சொல்றான் பாருங்க, கிரகணத்தை பார்க்கறோம்ல. அன்றைக்கு ஜோதிடர்கள் வச்சு ஒரு நட்சத்திரம் விசேஷமா ஒரு நட்சத்திரம் தெரிஞ்சுள்ள யாரோ ஒரு ராஜா பறக்க போறாரு, ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படி நட்சத்திரங்களை வைத்து கணிக்கிறவங்க. அவங்க எவ்வளவு ஞானவான்களா இருப்பாங்க, எவ்வளவு அறிவுடையவங்களா இருப்பாங்க. அவங்க இயேசுவை பார்ப்பதற்கு நிறைய பேர் வந்தாங்க. பல இடங்களுக்கு ஏன் இந்தியாவிலிருந்து கூட வந்ததாக ஆராய்ச்சியாளர் சொல்றாங்க. எல்லா நாடுகளிலிருந்தும், சேபா நாடு, அந்த நாடு, இந்த நாடு, எல்லா ஆண்டவரை பார்க்க போறாங்க. எல்லா ஆண்டவரை பார்க்க வந்தாங்க. அங்க வந்தவங்க 3 பொருளை வச்சங்காட்டிக்கு 3 ராஜா சொல்லிட்டான். நம்ம ஆளுக தப்பா வச்சுக்கூடாது. சர்ச்சுக்கு காணிக்கு போட வர மாட்டாங்க. காணிக்கு போடவங்கள சர்ச்சில் சேராதவன் சொன்னா எப்படி இருக்கும்? அவன்கிட்ட இல்ல அப்படின்னா இருக்கலாம், இல்லாட்டி அவன் மறந்து இருக்கலாம். புரியுதா உங்களுக்கு? அது மாதிரி 3 பேரை எடுத்துட்டு வந்தங்காட்டிக்கு இந்த 3 ராஜா தான் கொண்டாடுறான். மற்ற சாஸ்திரியில வெட்டிட்டாங்க. பார்த்தீங்கன்னா 3 சாஸ்திரி தாத்தா மாதிரி வருவாங்க. அப்படியே இயேசு கிறிஸ்து பிறந்து அவர்கள் நட்சத்திரை பார்த்து புறப்பட்டு இயேசுவை பார்க்கிற போது இயேசுக்கு வயசு 2. பிறக்கும்போது பார்க்க வந்தவங்க 2 வருஷமா பல நாடுகள் வந்து நடந்து வந்துட்டே இருக்கிறாங்க. அப்ப வந்து பார்த்தாங்க பாருங்க, வானசாஸ்திரிகள், ஜோதிடர்கள் அவங்கெல்லாம். அவங்க என்ன தேடி வந்தாங்க? யூதருக்கு ராஜாவாய் பிறந்திருக்கிறவரே எங்கே? அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தார். அப்ப அவருக்குன்னு ஒரு நட்சத்திரம் இருக்கு, அவருக்குன்னு அவர் ஒரு மேகம், அவர் ஒரு மேகம் அவரை எடுத்துக்கொண்டு, அவருக்கு ஒரு மேகம், ஒரு கழுது அவருக்குன்னு ஆயத்தப்பட்டுருச்சு, அவருக்குன்னு மரியாள், எல்லாம் அவருக்கு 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 எல்லாம் ஆயத்தம் பண்ணி வச்சிருந்துச்சு. நமக்கு ஒண்ணு ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கு தெரியுமா உனக்கு? மரணம், ஜீவன், 2 ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறார். நீ எதை வேணுமோ அதை எடுத்துக்கலாம். இயேசுவை சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டு அவரே தெய்வம், அவர்தான் ரட்சகர் சொல்லி இருக்கும்போது நீ ஜீவனை எடுத்துக்கொள்கிறாய். அடப்போ அப்படின்னு அவர் கட்டளை கீழ்ப்படியாம, அவர் உடன்படிக்கை பண்ணாம அவரோட வாழ்றவங்க எல்லாம் நரகத்துக்கும் மரணத்தையும் தங்கள் சாதகமா எடுத்துக்கொள்கிறார்கள். வேதாகமம் அப்படித்தான் சொல்லு. சரி, ஏரோது ராஜா கண்டு நடுங்கிறா. என்னடா யூதராஜ நாட்டாளருக்கு ராஜா பிறந்துட்டாரா அப்படின்னு சொல்லி அங்க கொண்டதா பார்க்கலாம். இயேசு கிறிஸ்துவுக்கும் அந்த சாஸ்திரிகளை எல்லாரும் யூதருடைய ராஜா எங்கே அப்படி தேடி வந்தாங்கல்ல. ஆனா இயேசு மரிச்சிடுறாரு. மரிச்சதுக்கு அப்புறம் மேல ஒரு பிலாத்து ஒரு எழுதுனா என்ன நினைச்சா எழுதுனா, இவர் யூதருடைய ராஜா அப்படின்னு ஆசாரி பிரதானம் சொல்றாங்க. அவன் சொன்ன மாதிரி எழுதுங்கன்னு பிலாத்து சொல்லிட்டார். நான் எழுதுனது எழுதுனா அப்படி படிச்சுட்டு போயிருவோம். இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குன்னா, எதுக்கு யூதருடைய ராஜான்னு சிலுவையில எழுதி வைக்கணும் அப்படின்னா, அந்த சாஸ்திரிகள் புறப்பட்டு வந்தாங்கல்ல, சில பேர் வழி தவறி போயிட்டாங்க. அதுல ஒருத்தர் இயேசுவை பார்க்கணும் பார்க்கணும் 33 வருஷத்துக்கு அப்புறம் முதலே வந்தவர் 33 வருஷத்துக்கு அப்புறம் இயேசு சிலுவையில பார்க்கிறார். ஓ, இவர் தான் யூதருடைய ராஜாவா? அட குழந்தைய பிறக்கும் போது தேடி வந்த இப்ப மரணமா பார்க்கிறாங்க. எத்தனை வருஷமா தேடிக்கிறாரு? 33 வருஷம் இயேசு தேடி இருக்கிறார். 33 வருஷம் இயேசு சாகிறாரு. அதனாலதான் பிலாத்து மூலியமா ஆவியில் எழுதி சொன்னாரு, அவன் தேடி அலைறான்டா, கடைசி அவன் சோர்ந்து போயிடக்கூடாதா, உண்மை அவருக்கும் அவர் தென்படுவார். வசனம் நிறைவேறணுமா இல்லையா? சும்மா ஆண்ட வசனம் எழுதிச்சு போல. அப்ப யூதருடைய ராஜா அந்த சிலுவையில மேல எழுதி வச்சாங்க பாருங்க, அதுக்கு தான் பிலாத்தை கொண்டு எழுதினாரு. அவன் மாத்தி எழுதி சொல்றான், இவரே யூத ராஜா சொன்ன, அப்படி எழுதியிருந்தா அவன் வந்து பார்த்திருப்பான், இந்த ஆளே சொல்லிக்கிட்டாரு அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு போயிருப்பாரு. பிலாத்து ஏரோது எழுதுகிறான், அந்த பிலாத்து எழுதுறான், இவர் யூதருடைய ராஜா. ரோம அரசு சொல்லுது இவர் யூதருடைய. அதனாலதான் பிலாத்து கேட்கிறாரு, உங்கள் ராஜாவை நான் என்ன செய்ய வேண்டும்? ராஜா அங்கீகரித்தார். அவரு ஆளுகை செய்கிறவன் ராஜா என்று அங்கீகரித்து விட்டான். குடிமக்களாகிய நாம் அவர் என்னவென்று அறிந்திருக்கிறோம், அறிக்கையிடுகிறோம். ஏசு பிறந்துட்டார். என்ன வீட்டு வேலைக்காரன் அவரு. ருக்குமணி குழந்தை பிறந்துருச்சு, டேவிட் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லுவோம். ராஜாக்கு குழந்தை பிறந்தா என்ன சொல்லுவோம்? மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவங்களுடைய உதயநிதி குழந்தை வந்துக்கு என்ன சொல்லுவோம்? உதயநிதி குழந்தை பிறந்துச்சுன்னு சொல்லுவோமா? மரியாதை செலுத்துமா இல்லையா? எந்த அமைச்சர்கள் மாண்புமிகு நம்ம சொல்ல, வேலைக்காரன் சொல்லக்கூடாது, பெயர் சொல்லி சொல்லக்கூடாது. வேதகம் சொல்லி கனப்படுத்தணும்னு சொல்லியிருக்கு. எல்லாம் மோடியா இருந்தா கூட மோடி அவங்கள கூட சில மரியாதைக்குரிய மோடி அவங்க தான் சொல்லணும். நமக்கு பிடிக்குது பிடிக்கல மரியாதை செலுத்தணும், ரைட்? அப்போ இப்ப இயேசு எதுக்காக பூமியில பிறந்தாரு? அவருக்கு பூமிக்கு என்ன தொடர்புனா, உலகம் அவருடையது, உலகம் படைக்கப்பட்டதெல்லாம் அவருடையது. அப்ப நீ யாருடையவன்?
நீ நான் அவருடையவன். அப்ப அவர் அதுக்காக கரை செலுத்தும்படி என்ன செஞ்சிருக்கார்? தாம் பிள்ளையை காப்பாற்றும்படி, படைப்பை காப்பாற்றும்படி, தன் பிள்ளையாகி நம்மை காப்பாற்றும்படி தன் சொந்த ரத்தத்தை கழுவி அந்நியரும் துரோகியுமா இருந்த நம்மளை தான் பிள்ளையா மாத்திட்டார். அப்படி நாமத்து மேல் விசுவாசம் எத்தனை பேரோ அத்தனை பேர் தேவனுடைய பிள்ளைகளாக முடியும் அவர்களுக்கு தந்துட்டார். இப்ப நம்ம யாரு? அவருடைய. அப்ப அவர் யார் உங்களுக்கு? உங்க அப்பா பிறந்த நாளை கொண்டாடலன்னா நீ எவ்வளவு பெரிய அயோக்கியனா இருப்ப. என்ன கேக்குதா? என் வீடியோவை நிறைய பேர் பார்ப்பாங்க, எதிர்ப்பாளர்கள். அவங்களுக்கு நான் பேசுறேன். எங்க அப்பன் பிறந்த நாள் கொண்டாடுறதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை? நீ உங்க அப்பனா ஏத்துக்கல அவரை. ஏசப்பாவை எங்க அப்பாவை நான் ஏத்துக்கிட்டேன், நீ உங்க அப்பாவை ஏத்துக்கல, நீ கொண்டாட மாட்ட. அப்பன் பிறந்த நாளே அம்மா பிறந்த நாளையும் பிள்ளைங்க பிறந்த நாளையும் கொண்டாடினா அயோக்கியனா இருப்பான். ஏன்னா அவன் மனசு அவனுக்கு வசதி இல்லை. வசதி ரெண்டாவது பிரச்சனை. ஒரு மனசு சந்தோஷம் இல்லை. இன்னைக்கு என் பையன் பிறந்த நாளுங்க, என் பிள்ளை பிறந்த நாளுங்க, என் மனைவி பிறந்த நாளுங்க, என் குடும்பத்துல எங்க அம்மா பிறந்த நாளுங்க. இன்னைக்கு நம்ம அம்மா அப்பா பிறந்த நாள் இருக்கா தெரியுமா? தெரியாது. பிள்ளைகளோட பிறந்த நாள் தெரியாது. பாட்டி பிறந்த நாள் தெரியும். அடிப்பாள், திட்டுவாள், இல்லை புடவை வாங்கி கொடுத்த ஞாபகம் இருக்கும். மனைவி பிறந்த நாள் தெரியும், புருஷன் பிறந்த நாள் தெரியும். நமக்கு உண்டாக்கி ஜீவனை கொடுத்தவருடைய பிறந்த நாளை நம்ம என்ன செய்யணும்? கொண்டாடணுமா கொண்டாடக்கூடாதா? கொண்டாடணும். பாருங்க, இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு சம்மதம் சொல்லி முடிச்சிடறேன். இயேசு பிறந்த நாள் கொண்டாடாதவன், இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவன், இயேசுவை மரியாதைக்குறைய பேசுறவன், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரியாதைக்குறைய பேசுறவன், தெய்வம் பிறக்கலன்னு சொல்றான், இல்லைங்கிறான் பாருங்க, அவன் எல்லாம் அவன் டேட் ஆஃப் பர்த் எதை வச்சு சொல்லுவேன்? கிமு கிமு சொல்லுவியா? வாழ்ந்ததுக்கு சரித்திரம் இருக்கும். ஆனா சரித்திரத்தை ரெண்டா பிரிச்சவர் என் ஆண்டவர். சத்திரத்துல பிறந்தவரு இடம் கொடுக்கல, சத்திரத்துல அவருக்கு இடம் இல்ல, சரித்திரத்துல அவருக்கு இடம் இருக்குது. ஆமென். கிமு கிமு பிரிச்சிட்டாரு. உன் பர்த்டே இயேசு கிறிஸ்துனாலே பின்னையானு நீ பிறந்தனால உன் டேட் ஆஃப் பர்த் சொல்லணும், உன் பிறந்த நாள் அறிஞ்சுக்கணும், அவர் பிறந்த நாளை நினைக்கணும். பிறந்த நாளை கொண்டாட மாட்டாங்கிறானுங்க. எப்ப பிறந்த என்ன? உங்க அப்பா பிறந்த நாள் உனக்கு தெரியுமா? உன் பிறந்த நாள் தெரியுமா? உன் பிறந்த நாள் எப்படி தெரியும்? அப்பா சொன்னா தெரியும், உங்க அப்பா சொன்னதான் தெரியும். தப்பா சொல்லியிருந்தாங்கன்னா பிறந்த நிமிஷம் டாக்டருக்கு மட்டும் தெரியும். அவங்க 10 குழந்தை பிரசவம் கையெல்லாம் கழுவி டீ எல்லாம் குடிச்சு டிஃபன்லாம் முடிச்சுட்டு, வாமா ஒவ்வொரு குழந்தை இப்போ டேட் எழுதுனா பிறந்தது எப்பவோ அவன் அந்த நேரத்தை குடிச்சுப்பான். அதான் நல்ல நேரமாமா. அவன் பிறந்த ரொம்ப நேரமாச்சுடா டே, இன்னைக்கு முட்டாவே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆகையால சரித்திரத்தில் இடமில்லாத தேவன் சரித்திரத்தில் இடம் பிடித்தார். எல்லாரும் சரித்திரத்தை உருவாக்கினார்கள். என் இயேசு தான் சரித்திரத்தை இரண்டாய் பிரித்தார். எனக்கு பின்னால எனக்கு முன்னால. அதனால நம்முடைய பிறந்த நாளை கொண்டாடுனா கூட அவர் தேவைப்படுறாரு. இன்னைக்கு உன்னோட ரெக்கார்டெல்லாம் ப்ராப்பரா நீ வாழ்வதற்கு, நீ செய்யற காரியத்துக்கு ப்ராப்பரா எல்லாம் வேணும்னா இயேசு கிறிஸ்து எல்லாம் முடியாது. அவரே அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்ப இயேசு தொடர்பு இருக்கா? உலகத்துக்கும் அவருக்கு தொடர்புனா எனக்கும் அவருக்கு ஒரு தொடர்பு இருக்குது, உங்களுக்கும் அவருக்கு ஒரு தொடர்பு இருக்கு. என்ன? அம்மா அப்பா அப்பா இருக்குது. அதனால எல்லாரும் என்ன செய்வோம்? சந்தோஷத்தை கொண்டாடுவோம். கொண்டாடுவோம், நாம் கொண்டாடுவோம். அப்புறம் பண்டிகைகள் என்ன செய்யணும் பாருங்க, அதை மறந்துட்டு பாத்தீங்களா? பண்டிகை என்ன செஞ்சிட்டோமோ கொண்டாடுமாமா. வர்றாரு இயேசு கிறிஸ்து. பண்டிகை என்ன செஞ்சாரு? கொண்டாடினாரு. பஸ்கா பண்டிகைக்கு இருந்தாரு. இன்னைக்கு நம்ம ஆளுங்க பண்டிகைக்கே கொண்டாட மாட்டானுங்க. அதனால செத்தவர்கள் எவரும் கொண்டாட மாட்டார்கள். உயிரோடுக்கு நாம் கொண்டாடுவோம். அவர் மரித்தோருக்கு தேவனா இல்லாமல் ஜீவனுக்கு தேவனாக்குறார். ஆகிய நமக்கு தேவனாக்குறார். ஆகிய உங்கள் யாவருக்கும் ஹாப்பி கிறிஸ்துமஸ்.